வணக்கம், வாழ்க வளமுடன் ஆனந்தராஜா ஐயா. எதிரிகளும் நமக்கு நன்மை செய்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே சாத்தியமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எதிரிகள் அப்படின்ற வார்த்தை நமக்கு எதிரான செயலை செய்யக்கூடியவர்கள், நம்மை எதிரியாக நினைக்கிறவங்க, நம்ம எதிர்பார்க்காத செயலை நமக்கு துன்பம் தரக்கூடிய விதத்தில் செய்பவர்கள் அப்படின்னு எல்லாரையும் உள்ளடக்கியது தான் அந்த வார்த்தை. எதிரிகளிடமும் அன்பு காட்டணும், அவங்கள மன்னிக்கணும். மன்னிப்பு அப்படின்ற பண்பின் மூலமாக தான் நமக்கு ஆன்மீக முன்னேற்றமும் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னெல்லாம் மத ரீதியாகவும் நிறைய தத்துவ ரீதியாகவும் கருத்துக்களை நம்ம நிறைய கேட்டிருந்தாலும் அதை நடைமுறையில் பின்பற்றுறதுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இந்த தத்துவ கருத்துக்களுக்கெல்லாம் பின்னணி என்ன அப்படின்றத எளிமைப்படுத்தி ரொம்ப தெளிவாக வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை ரொம்ப இயல்பாக நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியும். நம்மக்கிட்ட இருக்கிற பதிவுகளோட தன்மைக்கேற்ப தான் நமக்கு நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் அல்லாத விஷயங்களும். அதே நேரத்தில் நமக்கு வரக்கூடிய துன்ப அனுபவம் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு எதிர்மறை பதிவை கழிப்பதற்காக இயற்கையாகவே இறைநிலை நமக்கு தரக்கூடிய ஒரு கருணையான சிகிச்சை. அப்படிப்பட்ட ஒரு கருணை சிகிச்சை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மூலமாக நடக்கும்போது அந்த துன்பத்தை கொடுத்தது அந்த நபர் தானேன்னு அவரை எதிரியாக நம்ம நினைக்கிறது மேலும் நம்மளுடைய எதிர்மறை பதிவை கூட்டிக்கிட்டு தான் போகும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. Your enemy is your benefactor அப்படின்ற தலைப்பில் ஒரு ஆங்கில கவிதையில் இதை நமக்கு ரொம்ப தெளிவாக புரிய வச்சுருப்பாங்க. அதோட நம்ம தினந்தோறும் செய்யக்கூடிய தவத்திற்கு அப்புறம் சொல்லக்கூடிய வாழ்த்தின் வரிசையிலையும் இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் அப்படின்றவங்களையும் நம்ம நினைத்து வாழ்த்தும்படி அமைத்து கொடுத்துருப்பாங்க. இந்த பின்னணி கருத்துக்களை எல்லாம் நம்ம புரிந்து கொண்டு தொடர்ந்து செய்யக்கூடிய அகத்தாய்வு பயிற்சிகளின் மூலமாக எளிதாக இதை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்ற தெளிவை நாம் எல்லோரும் பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.